மதுரை, விருதுநகர், தேனி அப்படின்னு மூன்று மாவட்டங்களையும் இணைக்கும் வகையில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மலை தாங்க சதுரகிரி மலை. தமிழ்நாட்டில் உள்ள கடினமான மலையேற்ற பயணங்கள்ல சதுரகிரி மலை பயணமும் ஒன்றாக இருக்கு. பௌர்ணமி அப்போது நான்கு நாட்களும் அமாவாசை அப்போது நான்கு நாட்களும் என மாதத்தில் மொத்தம் எட்டு நாட்கள் மட்டுமே இந்த மலையின் மீது ஏற அனுமதி தருவாங்க. போகக்கூடிய வழி முழுமையும் பச்சை பசேல்னோ ஆங்காங்கே சிறு ஓடைகள் அப்படின்னு இயற்கையில் மிகுந்து இருக்கக்கூடிய இந்த சதுரகிரி மலை மழைக்காலங்கள்ல ரொம்ப ஆபத்தானதாக பார்க்கப்படுதுங்க. மழை பெய்யும் பொழுதும் மழை காலங்களிலும் இந்த மலையின் மீது ஏறுறதுக்கு அனுமதி கிடையாது. ஸோ நம்ம நியூஸ்லாம் பார்த்துட்டு தான் இந்த மலைகளை வந்து ஏறுறதுக்கு நம்ம போகணும். இவ்வளவு கடினமான மலை பயணத்தை மேற்கொண்டு சுந்தர மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்கத்தையும் வணங்குவதற்காக பக்தர்கள் நிறைய பேர் மாதந்தோறும் இந்த மலைக்கு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு ஆன்மீக மலை பயணம் அப்படிங்கிறத தாண்டி இயற்கையில் மிகுந்த இந்த சதுரகிரி மலைக்கு செல்வதற்காக நிறைய பேரு இங்க வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாவே இந்த சதுரகிரி மலைக்கு போகணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேங்க. ஸோ ரீசெண்டா இந்த சதுரகிரி மலைக்கு நானும் எனது நண்பர்களும் சென்றிருந்தோம். ஸோ இந்த சதுரகிரி மலைக்கு எப்படி போகணும், சதுரகிரி மலை ஏறும் பொழுது எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன மற்றும் பிற தகவல்கள் அனைத்தையும் இந்த வீடியோவில் நான் என்னோட பயண அனுபவத்தை கொண்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போறேங்க. நீங்க இது வரைக்கும் சதுரகிரி மலைக்கு போகலை அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. கண்டிப்பா நீங்க அந்த மலைக்கு போனதுக்கான அனுபவத்தை இந்த வீடியோ மூலமா பெறுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சதுரகிரி மகாலிங்கம் கோயில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்திருக்க ஒரு முக்கியமான மலை கோயில்னு சொல்லலாங்க. இந்த கோயிலுக்கு போறதுக்கு மூன்று வகையான வழிகள் இருக்கு. முதலில் மதுரை மாவட்டம் சாப்டூர் அருகில் உள்ள வாழைத்தோப்பு அப்படிங்கிற பகுதியிலிருந்து இந்த மலை மீது ஏறலாம். ரெண்டாவது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகில் இருக்க வத்திராயிருப்பு அப்படிங்கிற பகுதியிலிருந்து இந்த மலையின் மீது ஏறலாம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டம் வட்டத்தில் இருக்கக்கூடிய வருசநாடு அப்படிங்கிற பகுதியிலிருந்து இந்த மலையின் மீது ஏறதுக்கு பாதைகள் இருக்குங்க. இந்த மூன்று விதமான பாதைகளில் வத்திராயிருப்பு பகுதியிலிருந்து ஏறக்கூடிய பாதை தாங்க கடினமற்றதாக இருக்கும். அதனால மோஸ்ட்லி எல்லா பீப்புள்ஸுமே வத்திராயிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய பாதை வழியா தான் மலை ஏறுவாங்க. நீங்க மதுரையிலிருந்து ராஜபாளையம் போற பஸ் ஏறுனீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் வரைக்கும் போகலனாலும் பிரச்சனை இல்லை. முன்னாடியே கிருஷ்ணன் கோயில் அப்படிங்கிற ஸ்டாப் இருக்கும். அங்க இறங்கிட்டீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து தானிப்பாறை அப்படிங்கிற போட் போட்டு பஸ் வரும். நீங்க அந்த பஸ் ஏறிட்டீங்கன்னா உங்களே தானிப்பாறையில இறக்கி விட்டுருவாங்க. ஸோ தானிப்பாறை இறங்கிட்டீங்கன்னா அங்க அடிவாரம், அங்கிருந்து தான் நீங்க வந்து மலை ஏற போறீங்க.
இதுவே நீங்க வந்துட்டு நடுவுல இறங்கினாலும் பரவாயில்ல, டேரக்டா ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் இறங்கிறேன் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டீங்கன்னா அங்கிருந்து டேரக்டா ஸ்பெஷல் பஸ் உங்களுக்கு தானிப்பாறைக்கு கிடைக்கும். ஸோ தானிப்பாறையின் போர்ட் போட்டிருக்க பஸ்ல ஏறிட்டீங்க அப்படின்னா உங்களை மலையோட அடிவாரத்தில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்க மலையின் அடிவாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா இங்கவே உங்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுங்க. நீங்க சாப்பிடாம இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இங்க அன்னதானம் நிறைய மையங்கள்ல கொடுப்பாங்க. நீங்க சாப்பிட்டுட்டு மலை ஏறலாம். அதே மாதிரி உங்களுடைய சொந்த வாகனங்கள் வந்திருந்தாலும் இங்க பைக் ஸ்டாண்டு, கார் ஸ்டாண்ட் இருக்குங்க. பயப்படாம உங்களுடைய வாகனங்களை நிறுத்திட்டு நீங்க மலையின் மீது ஏறலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்க மலையின் மீது ஏறும்போது எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் எதையும் கொண்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்கையும் அவாய்ட் பண்ணுங்க. கீழே நீங்க அடிவாரத்துல ஏற போகும்போது உங்களுடைய பேக்லாம் செக் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி திங்ஸ் எதுவும் இருந்தா உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மலை மேலே ஏற ஆரம்பிங்க. மலையின் அடிவாரத்துல இருந்து கிளம்புன கொஞ்ச தூரத்திலேயே ஒரு விநாயகர் கோயில் இருக்குங்க. நீங்க விநாயகரை வணங்கிட்டு பக்கத்திலேயே தங்க காளியம்மன் கோவில் அப்படின்னு சின்னதா இருக்கும். அங்க அம்மனையும் தரிசனம் செஞ்சுட்டு நீங்க மலையின் மீது ஏற ஆரம்பிக்கலாம். சென்று கொண்டிருந்த கொஞ்ச நேரத்திலேயே ஒரு ஓடை இருந்துச்சுங்க. ஸோ அதுல தண்ணி ரொம்ப கிளீனாகவும் ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு. சில பேர் அங்க குளிச்சுட்டும் மலை ஏறினாங்க. ஸோ மலை ஏறதுக்கு முன்னாடி நிறைய பேர் குளிக்கணும் அப்படின்ட்டு அங்க சிலர் குளிச்சாங்க. நீங்களும் இங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறமா மலை மேலே ஏற ஆரம்பிக்கலாம். இங்க மட்டும் இல்லைங்க, மலைக்கு மேலே ஏறி பக்கத்துல சுந்தரலிங்கம் கோயிலுக்கு போறதுக்கும் பக்கம் வரைக்குமே நமக்கு நிறைய ஓடைகள் இருக்கு. நீங்க அங்க போயிட்டு நிறைய வந்து வேர்வை வந்துருச்சு குளிக்கணும்னு நினைச்சாலும் மேலேயும் குளிக்க முடியும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க தொடர்ந்து மலை ஏறிட்டே இருக்கலாம். ஓடையை கடந்து சென்ற சிறிது தூரத்திலேயே நமக்கு கருப்பண்ணசாமி கோயில்னு இருக்குங்க. இந்த மலை மீது ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கடவுளை வணங்கிட்டு ஏறுனா பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. நீங்களும் மறக்காம இந்த கருப்பண்ணசாமி கோயிலுக்கு உள்ள சென்று கடவுளை வணங்கிட்டு அதுக்கப்புறமா மலை மேல ஏற ஆரம்பிங்க. கருப்பண்ணசாமியை வணங்கிட்டு சென்ற சிறிது தூரத்தில் நமக்கு மாங்கனி ஓடை வருதுங்க. இங்கு மழைக்காலங்களில் வெள்ளம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் கயிறு கட்டி வச்சிருக்காங்க. கொஞ்சம் மழை பெய்ந்தாலே இங்க தண்ணி கொஞ்சம் அதிகமா வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இரண்டு பக்கமும் நமக்கு கயிறு கட்டி வச்சிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம் மழைக்காலங்கள்ல இங்க அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு. ஸோ இந்த மாதிரிலாம் ரிஸ்க் இருக்கனாலதான் அவங்க அலோவ் பண்றது இல்லை. நீங்க இந்த மலை பயணத்துக்கு வரும்போது கண்டிப்பா அலோவ் பண்றாங்களா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வாங்க. இல்லைன்னா இங்க வந்துட்டு அலோவ் பண்ணல அப்படின்னா நீங்க வந்ததே வேஸ்டா போயிடும். ஸோ அதை பாத்துக்குங்க. இந்த சதுரகிரி மலை பயணத்தை பொறுத்த வரைக்கும் ஏற ஆரம்பித்த கொஞ்ச தூரம் வரைக்கும் தாங்க இந்த படிக்கட்டுகள் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப குறைவான தூரம் மட்டும்தான் இருக்கும். அதற்கப்புறம் முழுக்க முழுக்க பாறைகள் மற்றும் கற்களாலான பாதைகள் தாங்க நிறைய இருக்கும். இங்க வரக்கூடிய பக்தர்கள் பெரும்பாலும் வெறுங்காலில் மட்டும்தான் நடந்து போவாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் ஷூ இல்லைன்னா ஸ்லிப்பர் வந்து போட்டிருப்பாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரி மலை பயணம் ஏற போறீங்க அப்படின்னா ஷூ வந்து போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா உங்களால ஏறதுக்கு சிரமமாக கூட இருக்கும். மாங்கனி ஓடையை தாண்டி கொஞ்ச தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் நமக்கு வழுக்கு பாறை ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ இங்க ரொம்ப கவனமா ஏறணுங்க. இந்த பாறைகள் வந்து வழுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க ஷூ போட்டு தான் ஏறுங்க, நார்மல் ஸ்லிப்பர்ஸ் போட்டு ஏறாதீங்க, நிஜமாவே வழுக்கும். வெறுங்கால் ஏறினாலே இங்க அதிகமாக வழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமா ஏறுங்க.
ஒரு வழியாக வழுக்குப்பாறையை நம்ம தாண்டிட்டோங்க. இந்த வழுக்குப்பாறை பார்க்கறதுக்கு ஈஸியாக தாங்க இருக்கும். ஆனா ஏறும்போது கொஞ்சம் கவனமாக ஏறணும். ஸ்லிப் ஆயிட்டோம்னா கீழே உருண்டுட்டு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய தண்ணியில விழுந்துருவோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இந்த வழுக்குப்பாறை ஏறுங்க. வழுக்குப்பாறையை கடந்த பிறகு சங்கிலிப்பாறை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ இது அத்தி ஊத்து அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இங்கு நாங்க போனப்ப தண்ணி கொஞ்சம் அதிகமா வந்ததுங்க. போறதுக்கு வழியும் இல்லை, சில இடத்துல கொஞ்சம் ஆழமாகவும் இருந்தது. அந்தாண்ட சைடு ஒரு பக்கம் மட்டும் நமக்கு கயிறு கட்டி இருந்தாங்க இறங்கி ஏறுறதுக்காக. சங்கிலிப்பாறை அத்தி ஊத்தை கடந்து நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதற்கு பிறகு பாதைகள் நிறைய இடத்துல செங்குத்தாக இருந்தது. அது மட்டும் இல்லாம கீழே இருக்கக்கூடிய பாறைகள் கூர்மையாக இருந்ததுனால நடக்க நிறைய பேர் சிரமப்பட்டாங்க. குறிப்பாக வயதானவர்கள் இந்த பாதைகள்ல கொஞ்சம் நடக்க மிகுந்த சிரமப்பட்டார்கள் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் குழந்தைகளையும் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. சில குழந்தைகள் நடக்க முடியாதனால அவங்களையும் தூக்கி வச்சுக்கிட்டு சிலர் நடந்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல நிறைய பேர் உட்கார்ந்து உட்கார்ந்து தாங்க நடந்து வந்தாங்க. ஸோ இந்த இடம் மட்டும் கொஞ்சம் செங்குத்தாக இருந்ததுனால சிரமமா இருந்தது. மலையின் மீது ஏறும்போது குடிநீருக்கு பஞ்சமே இருக்காதுங்க. ஆங்காங்கே குடிநீர் தொட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ நமக்கு தேவையான தண்ணீரை வந்து அங்கிருந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம போற வழியில சிறு சிறு ஓடைகள்ல இருக்கக்கூடிய தண்ணீரும் ரொம்ப சுத்தமா இருக்கனால நம்ம அந்த தண்ணியும் புடிச்சு குடிச்சிக்க முடியும். ஸோ தண்ணீருக்கு பஞ்சமே கிடையாது. ஸோ போயிட்டு இருக்கக்கூடிய வழிகள்ல வியூ பாயிண்ட் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டே நீங்க மலையின் மீது ஏறலாம். போயிட்டு இருக்க வழியில காராம் பசுந்தடம் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு வருவாங்க. ஸோ இந்த பிளேஸ்க்கு காராம் பசுந்தடம் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்கன்னா, சிவன் துறவியாக இந்த மலையில் இருக்கும் பொழுது ஒரு மாட்டிடம் பால் குடித்ததாகவும் அந்த பால் கொடுத்த மாட்டினுடைய கால் தடம் தான் இந்த பாறையில படிந்ததாகவும் குறிப்பிடப்படுது. ஸோ இங்கு பக்தர்கள் மஞ்சள் தடவி பூக்களை தூவி பூஜையை செய்யறாங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறதாங்க அந்த மாட்டினுடைய கால் தடம்னு சொல்லப்படுது. காராம் பசுந்தடத்தை தொடர்ந்து நாம மலையின் மீது ஏறும் பொழுது அடுத்ததாக நமக்கு கோரக்கர் தவம் செய்த குகை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குங்க. ஸோ நிறைய பேர் இந்த இடத்துக்கு போகாம டைரக்டா மலையின் மீது ஏறி போயிடுறாங்க. ஸோ கோரக்கர் தவம் செய்த குகை அப்படிங்கிறது நாம மேலே ஏறும்போது சைட்ல லெஃப்ட்ல கம்பி மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கும். ஸோ அங்கே இறங்கி போயிட்டு கோரக்கரை தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க. ஸோ நிறைய பேர் பண்றது கிடையாது. நீங்க சதுரகிரி மலைக்கு போகும் பொழுது மறக்காம இந்த கோரக்கர் குகைக்கும் போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு மலையின் மீது ஏறுங்க. கோரக்கர் குகை இங்கிருந்து கீழே இறங்கி லெஃப்ட்ல ஒட்டின மாதிரி போனாதாங்க நம்ம கோரக்கர் குகைக்கு போக முடியும். ஸோ கொஞ்சம் கவனமா போங்க. இங்க தண்ணீர் தொடர்ந்து வந்துட்டு இருக்கனால வழுக்கும். ஸோ வழுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கவனமா போயிட்டு கோரக்கர் குகையை பாருங்க.
கோரக்கர் குகையை பார்த்துட்டு தொடர்ந்து மலையேற ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் நம்ம இரட்டை லிங்கம் இருக்கக்கூடிய பிளேஸ்க்கு வந்துட்டோங்க. ஸோ இங்க சிவன் இரண்டு லிங்கங்களாக இருக்கக்கூடிய இரட்டை லிங்கம் இருக்குங்க. இந்த இரட்டை லிங்கத்திற்கும் ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. ஸோ அரியும் சிவனும் ஒண்ணு அப்படிங்கிற கதையை பேஸ் பண்ணி தான் இந்த இரட்டை லிங்கம் இங்கு இருப்பதாக சொல்றாங்க. தொடர்ந்து நம்ம மலையேறிட்டு இருக்கும் போது நாவல் ஊற்று அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு வரோங்க. இந்த நாவல் ஊற்றுங்கிறது நீண்ட காலமாக சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்க இருக்கக்கூடிய தண்ணீரை குடிக்கும் போது அவர்களுக்கு சர்க்கரை நோய் குணமாகும் அப்படிங்கிறது நம்பப்படுது. இந்த நாவல் ஊற்றுல இருக்கக்கூடிய தண்ணீர் ரொம்ப சுத்தமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாங்க போனப்ப அந்த தண்ணீர் கொஞ்சம் டஸ்டாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த தண்ணீரை சுத்தமானதாக இருக்கு அப்படின்னு நம்பி நிறைய பேர் வாட்டர் பாட்டில்ல புடிச்சு குடிச்சது மட்டும் இல்லாம எடுத்துட்டும் போயிட்டு இருந்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி சதுரகிரி பற்றிய வீடியோக்களை பார்க்கும் பொழுது நாவல் ஊற்றுல இருக்கக்கூடிய தண்ணீர் அதிகமாகவும் நல்ல சுத்தமாகவும் இருக்க மாதிரி தாங்க இருந்தது. பட் நான் போகும்போது அது கொஞ்சம் டஸ்டா தாங்க இருந்துச்சு. ஸோ நாவல் ஊற்றை தொடர்ந்து நாங்க மலை மீது ஏற ஆரம்பிச்சிட்டோம். அடுத்ததாக பச்சரிசி பாறை அப்படிங்கிற பிளேஸ்க்கு வந்துட்டோங்க. போயிட்டு இருக்கக்கூடிய வழியில நந்தி மரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. ஸோ இந்த மரத்தினுடைய அடியில வந்து பாத்தீங்கன்னா அந்த அடிமரம் நந்தி போலவே இருக்கனால இதனை நந்தி மரம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இங்கு பக்தர்கள் வேண்டிட்டு தங்களுடைய வேண்டுதலை நந்திகிட்ட சொல்லிட்டும் போறாங்க. அடுத்ததாக நம்ம வனதுர்க்கை இருக்கக்கூடிய பிளேஸ்க்கு வந்துட்டோங்க. ஒட்டுமொத்த காட்டுக்கும் இந்த வனதுர்க்கை அம்மன் தான் பாதுகாப்பாக இருப்பதாக நம்பப்படுது. வனதுர்க்கையை வணங்கிட்டு நாம மேலும் மலையை ஏற செல்லலாங்க.
சாமி கும்பிட போறீங்களா?
போகக்கூடிய வழிகள்ல இந்த மாதிரி கற்கள் ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வச்சிருப்பாங்க. ஸோ பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலுக்காக இந்த மாதிரி அடுக்கி வச்சிருப்பாங்க. சிலர் வீடு கட்டணும் இந்த மாதிரியான எண்ணங்களை மனதில் வைத்துக்கொண்டு இந்த மாதிரி கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்குவதன் மூலம் அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் அப்படின்னு இந்த கோயிலுக்கு வரும்போது நம்பப்படுது. நான் வீடியோவோட தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தேன், இந்த சதுரகிரி மலை மூன்று மாவட்டங்களுக்கு உட்பட்டதாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இவ்வளவு நேரமா நம்ம மலை ஏறினது வந்து விருதுநகர் மாவட்டத்துல இருந்திருக்கு. ஸோ இதற்கப்புறம் நம்ம மலையை தாண்டி நடக்கும் பொழுது அது மதுரை மாவட்டத்தை சேர்ந்ததாக இருக்கு. அதனால கோவில் வந்து கரெக்டா மதுரை மாவட்டத்துல வருது அப்படின்னு சொல்லலாம். வனதுர்க்கையை வணங்கிட்டு கொஞ்ச தூரம் நடந்துட்டே இருந்தோம்னா நாம ஓரளவுக்கு பக்கமாக நெருங்கிட்டோம் அப்படின்னு அர்த்தங்க. ஸோ நம்ம பக்கமா வந்ததுக்கு அப்புறம் நமக்கு முதலில் இருக்கக்கூடியது கருப்பசுவாமி கோவில் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்க கருப்பசுவாமி இருப்பாருங்க. இங்க கருப்பசுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு மேற்கொண்டு கொஞ்ச தூரம் நடக்கும் பொழுது நமக்கு சுந்தர மகாலிங்கம் மற்றும் சந்தன மகாலிங்கம் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிடலாம்.
கருப்பசுவாமி கோயிலை கடந்து நடந்துட்டு இருக்கும் போது பக்தர்கள் முடி காணிக்கையாக செலுத்தும் இடம் இருக்குங்க. சோ இங்கு பக்தர்கள் சிவனை வேண்டிட்டு தங்களுடைய முடியை காணிக்கையாக செலுத்துவாங்க. மலையை தொடர்ந்து ஏறும்போது நமக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல கோயிலுக்கு முன்னாடி நிறைய கடைகள் இருக்குங்க. ஸோ இங்க சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ்ல இருந்து எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்க எதுவும் சாப்பிடணும் இல்லைன்னா கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி குடிக்கணும் அப்படின்னா நீங்க இங்க இருக்கக்கூடிய கடைகள்ல வாங்கிக்கலாம். ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அவ்வளவுதாங்க, நம்ம ரொம்ப பக்கத்துல வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச தூரம் நடந்தோம்னா நமக்கு சுந்தர மகாலிங்கம் கோயில் வந்துருங்க. ஒரு வழியா நாம சுந்தர மகாலிங்கம் கோவில் இருக்கக்கூடிய பிளேஸ்க்கு வந்துட்டோங்க. ஸோ இந்த பக்கம் நடந்து போகும்போது வலது பக்கத்துல போனா சுந்தர மகாலிங்கம் கோயிலும், இடது பக்கத்துல சந்தன மகாலிங்கம் கோயிலும் இருக்குங்க. பொதுவாக வரும் பொழுது நம்ம வலது பக்கத்துல போய் சுந்தர மகாலிங்கம் சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு பிறகு பின்னாடி சுத்திட்டு அந்த சைடு வழியாக நம்ம சந்தன மகாலிங்கம் கோயிலுக்கு போறது வழக்கமாக இருக்கு. ஸோ நீங்களும் முதலில் போகும் பொழுது வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் போங்க. சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு நம்ம வந்துட்டோங்க. உள்ள நுழைஞ்சவனே ஃபர்ஸ்ட் சுந்தரமூர்த்தி லிங்கம் இருக்குங்க. இங்க இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி லிங்க சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு நாம கோயிலுக்குள்ள போகலாம். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய சுந்தர மகாலிங்கம் மற்ற லிங்கங்களை போல் இல்லாமல் சாய்ந்த நிலையில் இருக்குங்க. இங்க இருக்கக்கூடிய சுந்தர மகாலிங்கம் மற்ற லிங்கத்தை போல நேராக இருக்காதுங்க, கொஞ்சம் சாய்ந்த மாதிரி இருக்கு. இதற்கு வந்து ஒரு பெரிய புராண கதை இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த புராண கதையை பற்றி நம்ம வேறொரு வீடியோல விரிவாக பார்க்கலாம். நாங்க பௌர்ணமிக்கு அடுத்த நாள் சதுரகிரிக்கு வந்திருந்தாங்க. பொதுவா பௌர்ணமி எப்பயோ அமாவாசை எப்பயோ கூட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த பௌர்ணமியோ அமாவாசையோ சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னா ரொம்ப கூட்டமா இருக்கும். நாங்க பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வந்ததுனால இங்க கொஞ்சம் கூட்டம் குறைவாக தாங்க இருக்கு. இதுக்கே நாங்க சிவனை லைன் நின்று தான் பாக்குற மாதிரி இருந்தது. இந்த சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்குள்ள வீடியோ எடுக்க அலோடு இல்லைங்க. அதனால தரிசனம் பண்ணும்போது எந்த வீடியோவும் நாம எடுக்க கிடையாது. அதே மாதிரி இங்கு பார்வதி அம்மையார் ஆனந்தவல்லி அப்படிங்கிற பெயர்ல பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க மறக்காம சுந்தர மகாலிங்கத்தை வணங்கினதுக்கு அப்புறம் ஆனந்தவல்லி அப்படிங்கிற பெயர்ல இருக்கக்கூடிய பார்வதி அம்மையும் வணங்கினதுக்கு அப்புறம் சந்தன மகாலிங்கத்தை நோக்கி செல்லலாங்க. சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்குள்ள வரும்போதே நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், வலது பக்கம் வந்தா சுந்தர மகாலிங்கம் கோயில் அப்படின்னும், இடது பக்கம் போனா சந்தன மகாலிங்கம் கோயில் இருக்கும் அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வலது பக்கமா வந்து சுந்தர மகாலிங்கம் கோயில்ல இருக்கக்கூடிய சிவனை தரிசித்ததுக்கு அப்புறம் சுத்திட்டு அந்த பக்கமா போயிட்டு இடது பக்கம் இருக்கக்கூடிய சந்தன மகாலிங்கத்தை வணங்குவதற்காக அந்த கோயிலுக்கு நாம செல்லலாம்.
சுந்தர மகாலிங்கம் கோவிலிருந்து சந்திர மகாலிங்கம் கோயிலுக்கு போறதுக்கு செங்குத்தான படிக்கட்டு பாதை இருக்குங்க. நம்ம அது வழியா ஏறிதாங்க போய் ஆகணும். இவ்வளவு தூரம் நம்ம நடந்து வந்தது இல்லாம சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் கடைசியா சந்தன மகாலிங்கம் கோயிலுக்கு போகும்போது இருக்கக்கூடிய இந்த செங்குத்தான படிக்கட்டு பாதை கொஞ்சம் நம்மளே டயர்டான மாதிரி உணர வைக்குங்க. பார்வதி அம்மையார் சிவனுக்கு சந்தனம் பூசி வழிபட்டதுனால இங்க இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு சந்தன மகாலிங்கம்னு பெயர் வந்ததாக சொல்லப்படுது. இங்குள்ள சிவன் சந்தன மகாலிங்கம் அப்படின்னும் இங்க இருக்கக்கூடிய முருகன் சந்தன முருகன் அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. சந்தன மகாலிங்கம் கோயிலையும் வீடியோ எடுக்க நமக்கு அலோடு இல்லைங்க. ஸோ நம்ம எந்த விதமான வீடியோவும் நம்ம உள்ள எடுக்க கிடையாது. அதே மாதிரி இங்கு சந்தன மகாலிங்கம் மட்டும் இல்லாமல் பதினெட்டு சித்தர்கள் இருக்கக்கூடிய இடமும் இருக்கும். நீங்க பதினெட்டு சித்தர்களையும் பார்த்து அதன் பிறகு சந்தன மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரலாங்க. வந்ததுக்கு அப்புறம் நம்ம நேரா அன்னதானம் நடைபெற இடத்துக்கு போகலாம். சந்தன மகாலிங்கம் கோயிலுக்கு உள்ள நுழையிற வழியிலேயே என்ட்ரன்ஸ்லயே நமக்கு அன்னதானம் நடைபெறுங்க. மலையின் அடிவாரத்துல மட்டும் இல்லாம மலைக்கு மேலேயும் இங்க அன்னதானம் கொடுக்கப்படுவது சிறப்பான ஒரு விஷயங்க. இந்த மலையை ஏறுவதற்கு பொதுவாக மூன்று முதல் நான்கு மணி நேரம் ஆகுங்க. நாம ஒன்பது முப்பது மணிக்கு மலையின் அடிவாரத்துல ஏற ஆரம்பிச்சாங்க. ஒரு மணிக்கு நாம மலையின் மீது இருக்கக்கூடிய சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு வந்துட்டோம். நாங்க வீடியோ எடுத்துட்டே வந்தனால கொஞ்சம் லேட்டும் ஆயிருச்சு. நிறைய பேர் கோரக்கர் குகையெல்லாம் பார்க்காமலே டைரக்டா மேலே ஏற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் சீக்கிரமா போயிருவாங்க. கோரக்கர் குகை எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏறும்போது கண்டிப்பாக நமக்கு மூன்று முதல் நான்கு மணி நேரம் மலை மீது ஏறுவதற்கு ஆகுங்க. நாங்க அன்னதானம் சாப்பிட்டுட்டு இரண்டு முப்பது மணி அளவுல கீழே இறங்க ஆரம்பிச்சுட்டோங்க. பொதுவாக இங்கு பௌர்ணமி மற்றும் அமாவாசை என்று ரொம்ப கூட்டமா இருக்குங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு பௌர்ணமி நாள் அன்று இல்லாமல் அதற்கு முந்தைய நாளோ அல்லது பின்னாடி நாள்லயோ இங்க வரும்போது கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்குங்க. அப்பதான் உங்களால சிவனை தரிசனம் செஞ்சுட்டு ஃப்ரீயாவும் போக முடியும். இந்த சதுரகிரி மலைக்கு பொதுவாக பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களை ஒட்டிய நாட்கள்ல மட்டும்தாங்க மலை மீது ஏற அனுமதி கொடுப்பாங்க. அதுவும் காலையில பத்துல இருந்து பதினோரு மணிக்குள்ள நீங்க மலை ஏற ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்தா உங்களை மலை ஏற அனுமதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி மலை மேல இருந்து ரெண்டு அல்லது மூன்று மணிக்கு மேல உங்க எல்லாரையும் கீழே வர சொல்லிடுவாங்க. ஸோ மேல யாரையும் இருக்க விட மாட்டாங்க. இது வந்து நாங்க கீழே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் ஆபீசர்கிட்ட கேட்கும்போது இப்படிதான் சொன்னாங்க. ஸோ நீங்க இதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பரா கிளம்பி போய்க்குங்க. அவ்வளவுதாங்க, சதுரகிரி மலைக்கு வந்த என்னுடைய பயண அனுபவத்தை முழுமையாக இந்த வீடியோல ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதுல ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸும் இந்த சதுரகிரி மலைக்கு போறதா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.